ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். யோபு 2:9. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். யோபுவும் அவரது மனைவியும் ஒரே குடும்பமாக ஒரே இடத்தில் வாழ்ந்தவர்கள். திடீரென வந்த இழப்புகள் அத்தனையுமே இருவருக்குமான இழப்புகள் தான். ஆனால் அந்த இழப்புகளை இருவரும் எதிர்கொண்ட விதங்களோ முற்றிலும் மாறுபட்டதாக இருப்பதை காணலாம். யோபு அந்த இழப்புகளை தேவன் மீது கொண்டுள்ள நம்பிக்கையோடு கூட பார்த்தார். தேவன் அனைத்தையும் சரியாக நேர்த்தியாகவே செய்வார். ஆகையால் அவரை குறை சொல்ல நமக்கு எந்த அருகதையும் இல்லை. அவர் செய்வதை ஏற்றுக்கொண்டு வாழும்போது அவர் அனைத்தையும் பார்த்துக் கொள்வார் என்பது யோபுவின் நம்பிக்கை. ஆனால் அவரது மனைவியோ அந்த இழப்புகளை ஒரு பெரிய இழப்பாகவே பார்த்தாள். இந்த உபத்திரவத்தை தேவன் அனுமதித்திருக்கிறாரே, அவரை நம்பி இருப்பதில் என்ன பலன்? அவர் இருந்தும் நமக்கு இவையெல்லாம் நடந்திருக்கிறதே என்று பார்த்தாள். அதனால் தான் அவள் யோபுவிடம் ஜீவனை விடும் என்கிறாள். இதற்கு காரணம் என்ன? இருவரும் தேவனோடு வைத்திருந்த உறவு வேறுபட்டதாய் இருந்திருக்க வேண்டும். யோபு தேவன் மீது வைத்துள்ள நம்பிக்கையில் அவரை ஆராதித்து தேவ பயத்துடன் வாழ்ந்தவர். எனவே எல்லாமே அழிந்து போன போதும் யோபு தேவன் மீது வைத்துள்ள நம்பிக்கை அழியவில்லை. அதிலே அவர் உறுதியாய் நிலைத்திருந்தார். ஆனால் அவரது மனைவியோ, இத்தனை ஆசீர்வாதங்களையும் தேவன் தந்திருக்கிறாரே, ஆகையால் அவரை நம்புவோம், ஆராதிப்போம் என்று வாழ்ந்திருக்கலாமோ என்று எண்ண தோன்றுகிறது. அவள் தனது உலக பொருட்களிலும் உலகத்தில் தனக்கு செல்வங்களாய் கிடைத்த பிள்ளைகளிலும் நம்பிக்கை வைத்திருக்கலாம். எல்லாம் அழிந்த போது அவளது நம்பிக்கையும் அழிந்தது. நடந்தவற்றை எதிர்கொள்ள முடியாமல் தேவனை தூஷிக்கும்படி தன் கணவனை ஏவுகிறாள். இன்று நாம் நமது நம்பிக்கையை எதிர் மீது வைத்துள்ளோம்? எதற்காக தேவனை அண்டி இருக்கிறோம்? இம்மைக்காக மாத்திரம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்படத்தக்கவர்களாய் இருப்போம்.
ஜெபம் செய்வோம்.
சர்வ வல்லமையுள்ள தேவனே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். தேவனே, அழிந்து போகும் உலக பொருட்களின் மேலே நாங்கள் எங்கள் நம்பிக்கையை வைத்திடாமல் உம்மையே பற்றி கொண்டு வாழ எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, மற்றவர்களை புண்படுத்தும் பொறாமையிலிருந்தும், பிறரை வேதனைப்படுத்தும் சுயநலத்திலிருந்தும், பிறர் தேவைகளை உணர முடியாத எங்கள் கண்களை குருடாக்கும் இரக்கமில்லாமையிலிருந்து எங்களை விலக்கி காத்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்களை எரிச்சல் உண்டாக்குகிறவர்களிடத்திலும் எதிலும் குறைகளையே காண்கிறவர்களிடத்திலும் நாங்கள் தேவ அன்பை வெளிப்படுத்தி வாழ எங்களுக்கு தயவு செய்தருளுங்க. ஆண்டவரே, எங்கள் தேசத்தில் பெருகி வரும் அருவருப்புகள், சீர்கேடுகள், கொலை, கொள்ளை மற்றும் சிறு குழந்தைகள் மீதான பாலியல் குற்றங்கள் முற்றிலும் எங்கள் தேசத்தை விட்டு நீங்கவும், மக்கள் பாதுகாப்போடு சமாதானமாக வாழவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுகிறோம். வாழ்வின் பற்பல சூழ்நிலைகளினால் கடன் பாரத்தினால் கஷ்டப்படும் குடும்பங்களில் அவர்கள் கடன்களை திருப்பி கொடுத்து தீர்க்கும் திராணியை கர்த்தர் தந்து இவ்வித சூழ்நிலைகள் இனி நேரிடாதபடி காத்துக் கொள்ளுங்க. அரசு தேர்வு எழுதி கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்காகவும், மேற்படிப்புக்கான தேர்வுகளுக்கு படிக்கும் பிள்ளைகளுக்கும், தேர்வு தாள்களை திருத்தம் செய்யும் ஆசிரியர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். அனைத்து பிள்ளைகளும் சிறப்பான விதத்தில் வெற்றியடைய, மேற்படிப்புகளை தொடர தேவரீர் கிருபை தந்தருளுங்க. தற்கொலை எண்ணங்களினாலே அநேகரை தவறான முடிவுக்குள்ளாக்கி வாழ்க்கையை சிதைத்து போடும் பிசாசின் கண்ணியிலிருந்து மன அழுத்தத்தோடு உள்ளவர்கள் தப்புவிக்கப்படவும், உன்னதமானவரின் செட்டைகளின் மறைவில் பாதுகாக்கப்படவும் ஜெபிக்கிறோம். மக்களை வஞ்சிக்கிற கள்ள போதகத்துக்கு விசுவாசிகள் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்கவும், நினையாத நாழிகையில் வர இருக்கும் தேவகுமாரனின் வருகைக்கு எப்பொழுதும் ஆயத்தமுள்ளவர்களாய் தங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளவும் பரிசுத்த ஆவியானவர் உதவிட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொருவரின் தொழில், விவசாயம், வியாபாரத்தில் கர்த்தர் நல்ல அபிவிருத்தி அடைய செய்திட ஜெபிக்கிறோம். கர்ப்பஸ்திரீகளை கர்த்தர் பலப்படுத்தி குறித்த காலத்தில் ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்க கிருபை தந்தருளுங்க. கர்த்தாவே, திருமண வயதில் ஏற்ற வரன் கிடைக்காமல் உள்ள பிள்ளைகள் அனைவருக்கும் ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருள ஜெபிக்கிறோம். சமூக வலைத்தளங்களிலேயே தவறான காட்சிகளில் மூழ்கி பின்மாற்றத்துக்குள்ளான கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்படவும், இணையதளம், வாட்ஸ்அப், யூடியூப் ஆகிய ஊடகங்கள் வழியாக நடைபெறும் நற்செய்தி பணிகளினாலே அநேகர் சத்தியத்துக்குள் வழிநடத்தப்படவும், இரட்சகரை அறியவும், உயிர்ப்பிக்கிற கர்த்தருடைய வார்த்தைகளினால் அவர்கள் மறுரூபமாக்கப்படவும் ஜெபிக்கிறோம். அனைத்து திருச்சபைகளும் பிரிவினைகள் இல்லாத ஆத்துமபாரம் நிறைந்த திருச்சபைகளாக காணப்படவும், பல மிஷினரிகளை பொருளாதாரத்தில் தாங்கும் சபைகளாக மாறவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களில் உள்ள சிறியோர் முதல் பெரியோர் வரை தங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கவும், தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாய் ஜீவிக்கவும் தேவரீர் பெலன் தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொரு தேசங்களிலும் உள்ள பொருளாதார சீர்குலைவுகள் சரி செய்யப்படவும், அனைத்து மக்களும் நல்ல ஐக்கியத்தோடும் ஒற்றுமையோடும் காணப்படவும், கர்த்தர் அருவருக்கிற பாவங்கள் சட்டமாக்காமல் தடுக்கப்படவும், பண்படுத்த வேண்டிய தேசம் பாழாக்காமல் காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய், பதில் தருவதற்காய் நன்றி சொல்கிறோம். துதி கன மகிமை உமக்கே சொல்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.